அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நான் சொல்ல போகிற விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் கண்கூடாக பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக அது வரும். சில விஷயங்கள் ரொம்ப சூட்சமமாக, ரொம்ப மறைமுகமாக தமிழர்களுக்கே உரியதான சில பாரம்பரிய கலைகள் கலைகள் அப்படின்றது நிறைய விதமான கலைகள் இருக்குது. அதில் இயற்கையோட ஒன்றிய கலைகள் ஒன்று. இன்னொன்று, தமிழர்களை எப்போவுமே அவங்க வாழ்வியல் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இயற்கையோட ஒன்றியதாக தான் இருக்கும். அதை ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு போயிடுவாங்க, இயற்கையோட வாழுங்க, மரத்தை வளங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பின்னாடி எவ்வளோ ஒரு அர்த்தங்கள் இருக்குது அப்படின்றத ஆராய்ஞ்சு பார்த்து அதை மற்றவங்களுக்கு சொல்லலை. ஒரு விஷயம் ஏன் இயற்கையோடு வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இயற்கையோடு வாழ்கிறது உங்களோட உடல் நலத்துக்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் நல்லது. ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு மாந்திரிகர் இருக்கார். இது என்னமோ ஒரு சப்ஜெக்ட் மாதிரி கொண்டு போகிறேனே அப்படின்னு யோசிக்க வேண்டாம். இந்த இந்த சேனலில் கொடுக்கப்படுற அத்தனை விஷயங்களுமே மந்திரமும் மாந்திரிகமும் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயந்தான். இயற்கைக்குள்ளேயும் ஒரு மாந்திரிகம் இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை நான் வெளியிடுறேன். கவனமாக கேளுங்க. ஒவ்வொரு மரத்துக்குமே ஒவ்வொரு மாந்திரிக ஒரு ஒரு மந்திர சக்திகள் இருக்குது. உதாரணத்துக்கு அரச மரம் எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு தெய்வீக சக்தி இருக்கிறதா சொல்லுவாங்க. வேப்ப மரத்தை எடுத்தீங்க அப்படின்னா எதிரிகளை அழிக்கக்கூடிய வல்லமை இருக்கிறதா சொல்லுவாங்க. புளிய மரம் எடுத்தீங்கன்னா சில ரகசியமான சக்தி வாய்ந்த மாந்திரிகர்கள் மட்டும் அந்த புளிய மரத்தை பயன்படுத்துகிற வித்தையை தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. எல்லா மாந்திரிகராலையும் அதை பயன்படுத்த முடியாது. அதை பயன்படுத்துகிற விதமும் அவங்களுக்கு தெரியாது. அது ஒரு கலை. ரொம்ப லட்ச வருஷங்களுக்கு முன்னாடியே அழிஞ்சு போன ஒரு கலை. இப்போவும் சில மாந்திரிகர்கள் அதை பயன்படுத்துகிறாங்க புளிய மரத்தை. நிறைய மாந்திரிகர்களுக்கு அது தெரியாது. ஆகவே ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு மாந்திரிக கலையும், ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு மந்திர சக்திகளும் உண்டு. அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அரச மரத்தை சுற்று, ஆலமரத்தை சுற்று, வீட்டுக்கு வெளில வேப்ப மரம் இருந்தால் அதுக்கு மஞ்சளை தடவி வை. இதுக்கெல்லாம் காரணம் ஏன்னு சொன்னீங்கன்னா, ஒவ்வொரு மரத்துலேயுமே ஒவ்வொரு விதமான ஆன்மாக்கள் தங்கும். இதான் உண்மை. ஒவ்வொரு மரத்துலேயும் எப்படி ஒரு ஒரு தெய்வம் தங்குதோ அதே மாதிரி ஒவ்வொரு மரத்தையுமே இறந்த ஆன்மாக்கள் தேர்ந்தெடுக்கும். நல்ல ஆன்மாக்கள், கெட்ட ஆன்மாக்கள், இது ரெண்டு குணமுமே இருக்கிற ஆன்மாக்கள் இந்த மாதிரி தேர்ந்தெடுக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் வேப்ப மரத்தில் மஞ்சளை தடவியோ அம்மனா நம்ம வந்து அதை பிரதிஷ்டை பண்ணுவோம் இல்லையா? அம்மனா நம்ம நினச்சிட்டு அதை சுற்றுவோம். இதுதான் நம்மளுடைய வழக்கம். ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்க உண்மை என்னென்னா, வேப்ப மரத்தில் நல்ல சக்தியும் இருக்கும், கெட்ட சக்தியும் இருக்கும்.
நீங்கள் இன்னார் அப்படின்லாம் கூப்பிட மாட்டீங்க, வேப்ப மரத்தை சுற்றி வருவீங்க. அந்த வேப்ப மரத்தில் இருக்கிற நல்ல ஆன்மாவோ கெட்ட ஆன்மாவோ உங்கள் குறைகளை நீங்கள் சொல்லும் போது அது இறக்கப்பட்டுச்சு அப்படின்னா, ஐயோ இதே மாதிரி கஷ்டம் தானே நம்மளே பட்டோம், நம்ம பிள்ளையும் இதை பற்றக்கூடாது, இந்த ஜீவராசியும் இந்த இந்த துன்பத்தை அனுபவித்து நம்மளோட நிலைமைக்கு வந்துடக்கூடாதுன்னு அப்படின்னு ஏதாவது ஒரு ஆன்மா நினச்சதுன்னா அது உங்களுடைய சொற்பனத்திலேயோ இல்லைன்னா உங்களுக்கு மனிதர்கள் ரூபமாகவே இன்னொரு மனிதன் மூலியமாகவே அது பேசும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். இதுதான் காரணம். மரத்தை சுற்று அப்படின்னா மரத்தில் வந்து தெய்வம் இருக்கான்னு கேட்டால் தெய்வம் இருக்குது, தெய்வ சக்திகளும் இருக்குது, ஆன்மாக்களும் குடியேறும். அதான் விஷயம். அரச மரத்துக்கு அடியில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை இருக்கும். வேப்ப மரத்துக்கு அடியில் பார்த்தீங்கன்னா அம்மன் சிலையோ இல்லை செங்கலோ இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி மாந்திரிகத்துக்கும் மந்திரத்துக்கும் உட்பட்ட நிறைய விதமான தாவரங்களும் மந்திரங்களும் இருக்குது. சில மந்திரங்கள் மட்டும்தான் மூலிகைகள் இல்லாமல் வேலை செய்யும். ஆனால் நிறைய மந்திரங்கள் பார்த்திங்கன்னா மூலிகை இல்லாமல் வேலை செய்யவே செய்யாது. ஒவ்வொரு மந்திரத்துக்குமே ஒவ்வொரு மூலிகைகள் இருக்குது. என்ன ஆகவே இந்த மாதிரி ஒரு கலையை எப்படி நீங்கள் டெய்லி பயன்படுத்தலாம் அப்படின்றத மட்டும் சொல்கிறேன். ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு நாள் எடுத்துக்கோங்க. ஒரு வாரத்தில் ஏதாவது ஒரு நாள், திங்கள் இல்லை வெள்ளி, இது ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு நாளாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமையை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மூணு நாளில் ஏதாவது ஒரு நாளில் உங்கள் வீட்டுக்கு அருகே அரச மரம் அரச மரமோ இல்லைன்னா ஆலமரமோ இருந்தது அப்படின்னா அந்த மரத்துக்கு அடியில் போயிட்டு ஒரே ஒரு ஒரு சின்ன படையல் மட்டும், ஒன்றும் இல்லை படையல்னால் பெருசாக ஒன்றும் கிடையாது, ஒரே ஒரு வெள்ளை துண்டு, ஒரு வெல்லம் இருக்கு இல்லையா, ஒரே ஒரு வெல்லம், கொஞ்சம் வெத்தலை, கொட்டைப்பாக்கு, ஒரே ஒரு ஊதுவத்தி, அவ்வளோதான். அதை அந்த மரத்துக்கு அடியில் வச்சுட்டு உங்களுடைய பிரார்த்தனையை மனசார நீங்கள் வேண்டுனீங்க அப்படின்னா அந்த பிரார்த்தனை வெகு விரைவிலேயே நடக்கும். இதுக்கு மந்திரம் எந்திரம் தந்திரம் எதுவுமே தேவை கிடையாது. அந்த அரச மரமோ வேப்ப மரமோ ஆலமரமோ ஏதாவது ஒரு மரத்தில் நீங்கள் நான் சொன்ன படையலை வச்சுட்டு இந்த தூப தீபங்களை வச்சுட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கட்டாயமாக நடக்கும். நீங்கள் வேணால் நோட்டீஸ் பண்ணி பாருங்கள், நிறைய பேர் அதை பயன்படுத்துறது இல்லை. இந்த காலத்தில் நிறைய பேர் அதை பயன்படுத்துறதில்லை. ஆனால் கிராமங்களில் இன்னமும் அதை பயன்படுத்திட்டு தான் வராங்க. அவங்களாம் நல்லா தான் இருக்காங்க. நம்ம தான் சொல்லுவோம் கிராமத்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்ககிட்ட இருக்கிற பணம் நம்மக்கிட்ட கிடையாது சிட்டியில் வாழ்ந்தாலும். கரெக்டுங்களா? ஆகவே அவங்க ஏன் அப்படி நல்லா இருக்காங்கன்னா, தோட்டம் தரவு இதெல்லாம் ஏன் அவங்களுக்கு இருக்குன்னா இன்னமும் அவங்களுடைய பாரம்பரியத்தை அவங்க மறக்கலை, அவங்க அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வராங்க. சிட்டி வாழ்க்கையில் இருக்கிற நிறைய பேர்கள் வாழ்க்கையை தேடியும் வேலையை தேடியும் பணத்தை தேடியும் ஓடுறதுனால நம்மளுடைய பாரம்பரியத்தையும் கலைகளையும் மறந்துடணும். இதுதான் காரணம். நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதுக்கு மந்திரம் எந்திரம் தந்திரம் எதுவுமே தேவை கிடையாது. நீங்கள் இந்த செயலை மட்டும் பண்ணிங்கன்னா போதும், உங்களை சுற்றி உங்களை ஆன்மாக்கள் இருக்கும். உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது அந்த விஷயத்தை. நீங்கள் அந்த விஷயத்தை ஒரே ஒரு வெல்லம் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை சுற்றி நூற்றுக்கணக்கான ஆன்மாக்கள் இருக்கும் அந்த வெள்ளத்தை பரிசம் பண்ணுறதுக்கு.
சாப்பிட்றதுக்கு. ஏன்னா ஆனால் நம்ம என்ன நினைப்போம், அந்த அரச மரத்துக்கு அடியில் இருக்க தெய்வம் வேலை செஞ்சிருச்சு. ஒரு தெய்வத்தை நீங்கள் அழைக்கணும்னா ஒரே நொடியிலலாம் நீங்கள் அழைக்கவே முடியாது தெரியுமா? அதுக்கு எத்தனை உரு போடணும், அந்த மந்திரங்களை எவ்வளோ நம்ம சுத்தபத்தமாக இருக்கணும், எவ்வளோ ஒழுக்கமாக இருக்கணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. முதல்ல கூப்பிட்டு வரக்கூடியது ஆன்மாக்கள், அடுத்தது சித்தர்கள், அதுக்கு அடுத்தது தேவதைகள். கரெக்டுங்களா? இதான் விஷயம். நீங்கள் மரத்துக்கு அடியில் வழிபாடு வச்சிங்க அப்படின்னா முதல்ல உங்களுக்கு தேடி வர்றது ஆன்மாக்கள். அது கெட்ட ஆன்மாவாகவே இருக்கும், அது மற்றவங்களுக்கு கெடுதல் பண்ணுறதாகவே இருக்கும். ஆனால் நீங்கள் பிரார்த்தனை வைக்கும் போது அந்த பிரார்த்தனை அந்த ஆன்மாக்கு நடந்து அது இறந்து போயிருந்தாலோ இல்லை அந்த துன்பத்தை அது நேர்ந்திருந்தாலோ அது உங்களுக்கு உதவி பண்ண நினைக்கும். ஒரு கெட்ட ஆன்மான்றது எல்லாருக்குமே கெட்ட ஆன்மா கிடையாது. அது யாரை எதிரியாக நினைக்குதோ அவங்களுக்கு தான் அது கெட்டது. கரெக்டுங்களா? எல்லாமே எல்லா ஆன்மாக்களும் கெட்டதும் கிடையாது, எல்லா ஆன்மாக்களும் நல்லதும் கிடையாது. இப்போ நமக்கு நல்லதாக இருக்கிற ஆன்மாக்கள் மற்றவங்களுக்கு கெட்டதாக இருக்கும். ஆகவே நிறைய வேறுபாடுகள் இருக்குது. இது ஒரு சிறிய பிரார்த்தனை தான் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கும். இந்த ஆலமரம், இந்த வேப்ப மரம் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விகாரமான தோற்றத்தில் இருக்கும். நார்மலாக இருக்கிற வேப்ப மரம் மாதிரியே இருக்காது. ரொம்ப அதை விட கொஞ்சம் பெருத்த கணத்துடைய ஒரு சுத்தளவு, ரெண்டு சுத்தளவு பெருசாக இருக்கக்கூடிய மரமாகவே இருக்கும். இந்த அரச மரம், இந்த ஆலமரம்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்க ரொம்ப விகாரமாக இருக்கும். ஒரு பேய் உருவத்தில் பிடாரி மாதிரி பயங்கர தோற்றத்தோட காட்சி அளிக்கும். நார்மலாக இருக்கக்கூடிய அரச மரம் வேப்ப மரம் மாதிரியே இருக்காது. சடெல்லாம் வளர்ந்து அப்படியே பெருசாக நீங்கள் பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த மாதிரி மரங்களில் நிறைய ஆன்மாக்கள் இருக்கும். பயந்துடக்கூடாது. ஆன்மா இருக்கே போய் வணங்கலாமா, அதெல்லாம் ஒன்றும் பயப்படக்கூடாது. மனிதர்கள் எந்த அளவுக்கு உருவத்தை கொண்டு இருக்குமோ அதே மாதிரி ஆன்மாக்களும் அதோடைய உருவத்தை கொண்டிருக்கு. சும்மா எல்லாரையும் போகிற வரவங்களாம் தாக்கும் அப்படின்றதெல்லாம் சும்மா கட்டுக்கதை, அப்படிலாம் ஒன்றும் பண்ணாது. ஆகவே இந்த பிரார்த்தனை இந்த மாதிரி ஒரு வழிமுறைகளை நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக ஏதாவது ஒரு ஆன்மா கண்டிப்பாக உதவி பண்ணும். நீங்கள் மந்திரத்தால் கூப்பிட்டாதான் பிரச்சனை. அது சொல்லணும், எனக்கு இந்த படையில வை, அந்த படையில வை, எனக்கு இந்த நாளில் இதை செய் அதை செய்யின்னு சொல்லிட்டு நம்ம அதெல்லாம் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. மரத்துக்கடியில் நம்மளுடைய வேண்டுகோளை வைக்க போகிறோம், ஒரு சின்ன படையலை வைக்க போகிறோம். அதில் அந்த படையலை எந்த ஆன்மா பரிசம் பண்ணுதோ அந்த ஆன்மா உங்களை தொடர்பு கொள்ளும். சரிங்களா? அந்த ஆன்மாவால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. எனக்கு இதை செய், நான் உனக்கு இதை செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு கட்டளை தான் இருக்கும். நீங்கள் உடனே நீங்கள் போயிட்டு பிரார்த்தனை பண்ணலாம். எந்த நாளைக்கு கனவு வருதோ அதுக்கு மறுநாள் நீங்கள் போயிட்டு நீ எனக்கு இதை செஞ்சு கொடு, நான் உனக்கு அதுக்கப்புறமா நீ கேட்ட படையில நான் வைக்கிறேன் அப்படின்னு கூட நீங்கள் வேண்டிக்கலாம். அதுக்கு ஒரு பதிலும் வரும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்துக்கிட்டு போனோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி தான். மரத்தை வழிபடுற விதத்தை நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாது. அதில் பல விதமான சக்திகள் அடங்கியிருக்கு. இப்போ நான் சொன்னது எல்லாமே ஒரு உதாரணம் தான். இதுக்கு சூட்சமமாக எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது மரத்துக்கு பின்னாடி. சரிங்களா? ஆகவே இதை பயன்படுத்தி அத்தனை பேருமே வாழ்க்கையில் வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி அன்பர்களே.